நெமிலி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் நெமிலி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா. நெமிலி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி நூற்றாண்டை கடந்து செயல்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் நூற்றாண்டை கடந்த பள்ளிகளுக்கு நூற்றாண்டு விழா தமிழக அரசு சார்பில் விழா எடுத்து வருகிறது. அந்த வகையில் நெமிலி ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளிக்கும் நூற்றாண்டு விழாவானது நடைபெற்றது. விழாவில் முதன்மை கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி தலைமை வைத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக நெமிலி ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகன் கலந்து கொண்டார். விழாவில் கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்ற வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.